முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
மாவட்ட செயலகத்தில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மாவட்ட செயலக வளாகத்தில் இரண்டு ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. தமது காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்க வேண்டும் என கேப்பாப்புலவு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பூர்வீகமாக நாங்கள் கேப்பாளவில் இருந்த நிலங்கள் இராணுவத்தினாலே ஆக்கிரமிக்கப்பட்டு நாங்கள் மாதிரி கிராமமாக ஒரு இடத்திலே அமர்த்தப்பட்டு அங்கே காலேக்கர் காணி வழங்கப்பட்டது. அந்த காலேக்கர் காணியிலே நாங்கள் சொல்லண்ணாத துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலே வாழ்ந்து வருகின்றோம்.
இதேவேளை மாவட்ட விவசாய உத்தியோகத்தர் ஒருவரின் இடமாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர்களான கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவமோகன் மற்றும் கே கே மஸ்தான் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இணைத் தலைவர்களுள் ஒருவரான வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனும் இன்றைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். இன்று நடைபெற்ற முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மாவட்டத்தின் அபிவிருத்தி திட்டங்கள், காணி விவகாரங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளன.
இன்றைய காலகட்டத்தில் ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமைய, அமைச்சர்களின் கோரிக்கைக்கு அமைய மாகாண சபைகளை சீலைகளாக உபயோகிக்க எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருங்கிணைப்பு கூட்டம் ஒன்றை வெறுமனே மத்திய அமைச்சர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வைத்துக் கொண்டு நடத்தலாம் என்று நினைப்பது தவறாகும். தனி அரசாங்க அமைச்சர்களையோ சட்டமாந்த பொறுப்பில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களையோ மட்டும் இணைத்தவர்களாக கொண்டு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்த முடியாது. நடத்தினால் அது ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாகாது. அதிலிருந்து ஜனாதிபதி அவர்களுக்கு காடுகளின் மத்தியில் கனமான காடழிப்பு நடந்து கனமாக காட்டு நிலங்கள் பறிபோகின்றன என்பதை அவருக்கு தெரியப்படுத்தியதன் பயனாக அவரால் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மீள்குடியேற்றம் செய்தல் மற்றும் ஏனைய அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக காடுகள் துப்புரவு செய்யப்படுவதனால் சுற்றாடலுக்கு பாரிய அழிவு ஏற்படுத்துவதாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மீள்குடியேற்றம் மற்றும் ஏனைய அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக தொடர்புடைய அதிகாரிகளின் அனுமதியுடனோ இல்லாமலோ தற்போது செய்யப்படும் அனைத்து காடு வெட்டுதல்கள், துப்புரவாக்குதல்களை உடனடியாக செயல்படும் வண்ணம் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எமது மாகாண சபை உறுப்பினர் திரு ரவிகரன் அவர்களே இவை பற்றிய விவரங்களை முதன் முதலில் எனக்கு அளித்தார். மாகாண காணிகள் பறிபோகாது, விலை போகாது இருக்க யாவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். திரு ரவிகரன் அவர்கள் இது சம்பந்தமாக எடுத்த சகல நடவடிக்கைகளுக்கும் எனது பாராட்டுகளை உரித்தார். நமது நிலங்கள் பறிபோவதற்கும் நமது வனங்களும் ஜந்துக்களும் பாதிப்படைவதற்கும் நமது வளங்கள் சூறையாடப்படுவதற்கும் நாங்கள் ஒத்திசைவாளர்களாக இருந்து நடத்த முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் சுய நிர்ணய உரிமை பேணி பற்று உறுதியுடன் செயல்பட்டு வருகின்றோம்.
அரசு அதிகாரிகள் அல்லது இராணுவத்தினர் அடாத்தாக tamil மக்களுடைய காணிகளை அபகரித்த பொழுதும் அந்த காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக பல கூட்டங்களில் அவர்களோடு விவாதித்திருக்கிறேன். எனவே இங்கு ஒரு மாகாண சபை உறுப்பினர் இனவாதத்தை கற்கிறார் என்பதற்காக ரெண்டு பேருக்கிடையே பிரச்சனை வருகின்ற பொழுது இன ரீதியாக பார்க்காதீர்கள். காணி களவெடுத்தால் அது முஸ்லிமாக இருந்தால் தண்டியுங்கள், அது தமிழராக இருந்தால் தண்டியுங்கள். ஓரிரு சொன்னேனே ஒழிய காடுகளை அழிப்பதாக சொன்னீர்கள். எங்கே ஒரு இடத்திலே காட்டை அழித்தவர் யார், அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுங்கள். ஆனால் அந்த தமிழர்களும் நீண்ட காலமாக வாழ்ந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அங்கு என்ன நியாயம் இருந்தது, அங்கு என்ன பிழை நடந்தது, அதை சட்டம் இருக்கிறது, போலீசார் இருக்கிறார்கள், வனவள திணைக்களம் இருக்கிறது, பிரதேச செயலகம் இருக்கிறது. நீங்கள் பார்த்த தண்டனைகளை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு.
வடமாகாணத்தில் இடம்பெறுகின்ற காடழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தும் பிரேரணை ஒன்று கடந்த வருடம் நவம்பர் மாதம் வடமாகாண சபையில் நிறைவேற்றப்பட்டது. மாகாண சபை உறுப்பினர் து. ரவிகரன் இந்த பிரேரணையை சபையில் சமர்ப்பித்திருந்தார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் முடிவடைந்ததும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் மற்றும் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் ஆகியோரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.